Friends, praise the Lord. இன்றைக்கு நாம் ஒரு சகோதரியும் அவளுடன் பிறந்த சகோதரி குறித்து தியானிக்க போகிறோம். வேற யாரும் இல்லை, வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அது என்ன காரியம் என்று நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? பிரயாணமாக ஒரு ஊருக்கு போகிறார், ஒரு கிராமத்துக்கு போகிறார். எங்க போறாரு? ஒரு கிராமத்துக்கு இயேசு கிறிஸ்து போகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்துக்கு போகிறதை நாம் இங்க பார்க்கிறோம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போகும்போது ஆண்டவருடைய அன்பை உணர்ந்த ஒரு பெண், அவள் பேர் மார்த்தாள். அவள் என்ன பண்றா? தன்னுடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்துவை கூட்டிட்டு போகணும்னு சொல்லி பிரயாசமாக இயேசு கிறிஸ்துவை வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. அதாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரியும் இருக்கிறாங்க. யாருக்கு? மார்த்தாள் என்ற ஒரு பெண்மணிக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அந்த சகோதரி என்ன பண்றாங்க? அவங்கள என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்கன்றதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆசை ஆசையா இயேசுவே எங்க வீட்டுக்கு வாங்க, உங்களை நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன், உங்களை உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை அழைத்து கொண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போன மார்த்தாள் என்ன செஞ்சாங்க? அவங்க சகோதரி வந்த இயேசுவை எவ்வாறு ஏற்றுக்கொண்டாங்க என்பதுதான் இங்க நம்ம பார்க்க போறோம், இல்லைங்களா? மரியாள் என்ன பண்ணாங்க? அழகா சொல்லியிருக்கு. மரியாள் என்ன பட்ட சகோதரி, அவ என்ன பண்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்த உடனே அவங்க பாதத்தருகே உட்கார்ந்தாங்க, அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டது. இன்னைக்கு வசனம் எவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லையா? இயேசு வந்தாருன்றது அவர்கிட்ட எப்படி நாம எந்த காரியங்களை அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும்? இன்னைக்கு மனுஷன் என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்துவை நோக்கி வருவதற்கான நோக்கமே உலகத்தின் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அதாவது நல்ல வீடு, வாசல், வசதிகள், வேலை வாய்ப்புகள், இந்த உலகத்தானுடைய காரியங்களுக்காகவே. இந்த உலகம் மாத்திரம் வாழ்க்கை இல்லையா? அதற்கு மேலான வாழ்க்கை உண்டு என்று தான் கிறிஸ்தவம் போதிக்கிறது. இந்த உலகத்திற்குரிய காரியங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆலயத்துக்கு வருவதை பார்க்கிறோம். தன்னுடைய கஷ்டமான சூழ்நிலை, போராட்டமான சூழ்நிலை ஆண்டவரை தேடி வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் சந்தோஷமான நேரங்களில் ஆண்டவரை தேடுவது இன்றைக்கு குறைவான மக்கள் தான். சந்தோஷம் இருக்கும்போது எதுக்கு ஆண்டவரை தேடணும் இல்லையா? அப்படி யோசிக்கிறாங்க. ஆனால் சந்தோஷமா இருங்கள், எப்பொழுது சந்தோஷமா சந்தோஷமா இருங்கள் தான் வேதம் சொல்லுது நமக்கு. ஆனால் ஆண்டவருக்குள்ள தான் சந்தோஷமா இருக்க சொல்லுது. அதை நம்ம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, தவறாக எண்ணக்கூடாது. எனவே இந்த மரியாள் என்ன பண்ண மாட்டான், ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலாம். ஆனா ஆசை ஆசையா வாங்கப்பா எங்க வீட்டுக்கு வாங்க நான் சந்தோஷமா கூப்பிட்டேன். மார்த்தாள் என்ன பண்ணாங்க, பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்துல வந்து, ஆண்டவரே நான் தனியா வேலை செய்யறேனே, என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உங்களுக்கு கவலை கிடையாதான்றாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நான் உங்களுக்காக தானே வந்து எல்லாத்தையும் உள்ள உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பலவிதமான உணவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கூட உட்கார வச்சுட்டு இருக்கீங்களே, மரியாதை நீங்கள் உள்ளே அனுப்புங்க, மரியாதை உள்ளே அனுப்புங்க, அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏசப்பா சொல்கிறார் அதுக்கு பிரதியுத்தரமா, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்று தான். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாங்க. பார்த்தீங்களா, இந்த உலகத்துல நல்ல பங்கை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோமா? நல்ல பங்கு எது, நல்ல விஷயம் எது என்று பகுத்தறியக்கூடிய எண்ணங்கள் உடையவர்களாக நாம் இருக்கிறோமா? இல்லையா? இன்னைக்கு நாம என்ன பண்றோம், பெரிய பெரிய பண்டிகை நாட்கள் வரும்போதெல்லாம் உலகத்தானுக்குரிய காரியங்கள் அதிகமாக ஈடுபடுவோம். கண்டிப்பாக அதை செய்யணும், தப்பு கிடையாது. அன்பின் நிமித்தமாக எல்லாருக்கும் உபசரிக்கணும், நல்லா பிரியாணி கிரியாணி செஞ்சு நல்லா மற்றவங்களுக்கு அன்பாக கொடுக்கணும். இல்லை, அதெல்லாம் நான் வந்து தப்பு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை விட்டு எடுபடாத பங்கு எது? அது கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதமான தெய்வ வசனங்கள் தானே. நமக்கு வழிகாட்டி அதுதானே. நம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படி சொல்லியிருக்கிற அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் கை கொள்ளுவோமானால் நாமும் கூட நல்ல பங்கு உடையவர்களாய், விட்டு எடுபடாத பங்குடையவர்களாய் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியும். அப்படிப்பட்ட பங்கு உடையவர்களாய் நாம் மாற வேண்டும் என்றால் இயேசுவின் பாதத்தருகிலே உட்காருகிற காரியம் என்னவா இருக்க வேண்டும்? தெய்வ வசனத்தை கேட்டு அந்த வசனத்தின்படி நல்ல கனிகளை கொடுக்கிற ஒரு மரமாய் மாறுகிறதுல தான் இருக்கிறது என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள விஷயம். மார்த்தாள் மரியாள். நாம மார்த்தாளா அல்லது மரியாளா? மார்த்தாள் செய்த உலகப்பிரமான காரியங்களை நம் வாழ்க்கையில் அதிகமாய் செய்வதை காட்டிலும் தேவனுக்கு பிரியமான காரியம் என்னவென்று நாம் புரிந்து கொண்டு அதை செய்தால் நம் வாழ்க்கையில் சமாதானம் நிச்சயமாக உண்டு, சந்தோஷம் நிச்சயமாக உண்டு என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளாக நீங்கள் தான் இதை புரிந்து கொண்டு இட்டு எடுபடாத பங்கை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். Thank you.